ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போனோம், இது லாஸ்ட்டு சாட்டர்டே அன்றைக்கி எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையில் வந்து சாதனாவை வந்து ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா நேராக சிக்கன் கடைக்கு தான் வந்திருந்தேன். சிக்கன் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மற்ற வேலைகள் வந்து பார்க்கணும். இன்றைக்கி என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்ததுங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு சூப்பரான க்ரீன் சிக்கன் ரெசிபியும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாதனாவுக்கு இன்றைக்கி எக்ஸாம் இருக்கனால ஆஃப் டே தான் இன்றைக்கி. அவ்வளோ விட்டுட்டு தான் நிறையா கடைக்கு வந்திருந்தேன். வெற்றிக்குட்டி வீட்டில் வந்திருக்கேன். 8:15 போலலாம் நான் அங்கே கடைக்கு வந்துட்டேன். நான் தான் ஃபஸ்ட்டு ஆள். வெயிட் மிஷின் இப்போ தான் வந்து ஆன் பண்ணுறாங்க. அந்த ட்ரேவும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா சுத்தமாக இருந்தது. ஒரு 100 ரூபாய்க்கு தான் வந்து வாங்கிட்டு வந்தேன். சாதனா வந்து ஸ்கூலில் விட்டுட்டு வரும்போதே சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. வெற்றிக்குட்டிக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூலில் லீவு. சாதனாவுக்கு மட்டும் தான் எக்ஸாம் நடந்துகிட்ருக்கனால அவள் ஸ்கூல் போயிருக்கிறா. அவளை விட்டுட்டு தான் வந்து வரும்போது நான் சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். வந்தோடனே செம்ம பசி வேறு. இது வந்து பார்த்திங்கன்னா முந்தா நாள் அரைச்ச அடமாவு, ஒரு அடை ஊற்றுற மாரி தான் மாவு மீந்ததை எடுத்து வச்சுன்னா மறந்தே போயிடுச்சு. அது இப்போ தான் வந்து ஊற்றி சாப்பிடணும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து இது நேத்தி வச்ச சாம்பார், வெங்காய சாம்பார் தான் வச்சுருந்தேன். நான் சூடு பண்ணி இதை வச்சு சாப்பிட்டு கொண்டிதான். வெற்றிக்குட்டி கொஞ்சம் நேரம் ஆகணுன்ட்டேன், அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்ட்டேன். சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, பால் ஏடை எப்படி வந்து மொத்தமாக உங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. பால் காய்ச்சி ஆற வச்சுருக்கிறேன். இது ஒரு சின்ன ஒரு டிப் வந்து சொல்கிறேன். எப்போதுமே பால் பசும்பால் வாங்கினீங்கன்னா காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டிங்கன்னா இதுமாரி மேலே வந்து ஏடை வந்து படர்ந்துருக்கும். இது அப்படியே எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணுறத விட கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஏடை எடுத்திங்கன்னா கொஞ்சம் இன்னும் வந்து திக்கான லேயராக வந்து கிடைக்கும். நான் எப்போதும் அப்படி தான் வந்து பண்ணுவேன். இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அதை. வெற்றிக்குட்டி பாஸ் பண்ணுங்க. இப்போ என்ன இப்போ சாப்பிட போகிறீங்களா? நேரம் ஆகணுமா?
நேரம்.
தோசையா சாதம் சாப்பிட போகிறீங்களா?
சாலு.
சரி எழுந்துருங்க, இதை நம்ம இதை அடுக்கி வச்சிடலாம். இதை எடுத்துக்கொண்டு மிஷினை போட்டு 2 நாள் ஆயிடுச்சு, வேறு பெட்ஷீட் போடலாம். லேப்டாப் எடுத்து டேபிள் வச்சுட்டு உட்காந்துக்கோ, சேரில் உட்காந்துக்கோ.
அம்மா, நான் உங்களுக்கு ஒரு லோகோ காமிக்கவா?
ம் ம் என்ன லோகோ செஞ்சுருக்கீங்க? இரு இரு லைன் இச்சு இரு இரு வர வர வரேன். ஹேய் சூப்பராக இருக்குது. இரு அம்மா தோசை திருப்பி போட்டு வரேன், இரு வரேன். ஐயோ லைட்டாக கருகிடுச்சு. பரவாயில்ல, சாப்பிட்டு கொண்டே தான், வேறு வழி இல்லை. போ, நான் வந்து ஹைலே வச்சுட்டு வந்துட்டேன். அடை லைட்டாக கருகி போச்சு போ மேலே. இது என்னது டிஸ்பிளே மாற்றிருக்கீங்க, நல்லாயிருக்கு. அது என்ன நீ ரெடி பண்ண லோகோவா? எப்படி நீ ரெடி பண்ணுறீங்க இதெல்லாம்?
கையால.
கை அது தெரியும். எந்த ஆப்பில் போய் இரு இரு பாஸ் பண்ண, எந்த ஆப்பில் போய் பண்ணுறீங்க?
இது கேன்வா.
அது பேர் என்ன? அது எப்படி உனக்கு தெரியும் அதெல்லாம் பண்ணுறதுக்கு? கற்றுக்கிட்டியா? நல்ல பிள்ளை. சரி இறங்குங்க, கலைஞ்சிருக்கு போய் இதெல்லாம் எடுத்துகிட்டு மாற்றலாம். வெளியில் வா, வெளியில் வரும்,
நான் நான் அக்காவோட கேம் எப்படி விளையாடணும்னு சொல்லி தருவேன்.
அதை சொல்லி தரலாம். வெளியில் எடுத்துகிட்டு வா, லேப்டாப் எடுத்துகிட்டு முதல்ல ரூம் விட்டு வெளியில் வா.
நான் உங்களுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லி தரேன்.
சரி போ, காமி, நான் எடுத்துகிட்டு வரேன். நீ போட்டு உடச்சிடாத, அப்பா என்னை வைக்க மாட்டார்.
இதுவோ கேன்வாவோ
இதை ஓப்பன் பண்ணு. இந்த ஸ்க்ரீனை வேறு மாட்டிட்டு நம்மளுக்கு இது ஒரு பெரிய தொல்லையாக இருக்குடா. சரி
அந்த கேமராவோ ஓப்பன் பண்ணி தரேன்.
அதுக்கு ஒரு ஆள். ம் சரி அம்மா ஊட்டி விட்றவா.
அம்மா உங்களுக்கு போனீங்களா? இருங்க,
காலில் என்ன பண்ணி வச்சிருக்கிற?
அக்கா தான் போட்டா.
என்ன போட்ட காலில்? ஏன் வெற்றி இது மாரிலாம் பண்ணுறீங்க? என்ன நம் என்ன எழுதியிருக்கா? வெற்றினா வெற்றின்னு எழுதி வச்சிருக்கிறா, டாட்டு மாரி. ஆ சரி உட்காரு உட்காரு, அம்மா ஊட்டி விடவா?
நாங்கள் ஃபோனுக்கு இருங்க, நாங்கள் ஃபோனுக்கு வால்பேப்பர் சேர்த்துமா?
வால்பேப்பர் செய்யணும் மாதிரி நீ செய்யிட்டு, நீ எது வேணாலும் பண்ணிட்டி தங்கம். நீ இன்னைக்கு வீட்டில் இருக்கீங்க, உருப்படியாக அதாவது கற்றுக்கோங்க சரியா? தேவையில்லாமல் அது இதையும் பார்த்துட்டு உட்காந்துருக்கூடாது, கேம்லாம் விளையாடாமல். எனக்கு கேன்வாஸ் சொல்லிக் கொடு சரியா? நல்ல பிள்ளை. அம்மா ஊட்டி விடவா? ஆ அடை சாப்பிட்றியா அம்மாட்ட கொஞ்சமா? ம் நல்ல பிள்ளை.
கோல்டன் கலர்ல செஞ்சு தட்டுமா?
கோல்டன் என்ன கலரில்
Golden colour. Golden ஃபைல.
செஞ்சு தெரிய அழகா? சபடி சபடி. இன்னைக்கு அம்மா சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு என்ன செய்யலாம் சிக்கனில்? வெற்றிக்கு பிடிச்ச மாதிரி Green chicken செஞ்சு கொடுக்கணும் மாதிரி நேத்தி அக்கா சொன்ன, அதனால தானே சொல்கிறேன்.
Green chicken.
ஏய் அப்படி திரும்பி உட்காரு, எனக்கு இப்படி தான் ஊட்ட வரும். ம் இப்படி உட்காரு. ம் அப்பதான் எனக்கு ஊட்டுறதுக்கு வாட்டம் வரும்.
வந்துடுச்சு.
டேஸ்டாக இருக்குது அடா. நீ நல்லா இருக்கா? ம் நல்லா இருக்கா? ம் துணி துவைச்சிருக்குன்னு பார்த்தா துவைக்கவே இல்லைங்க. நான் மிஷினை ஆன் பண்ணி விட்டுட்டு ப்ளே பண்ண மறந்துட்டேன் நாட்டுக்கு. துவைக்கவே இல்லை. நேரம் துணியாவது வந்து காய வச்சுட்டு வந்துருக்கலாம். தண்ணி ஃபுல்லானதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஓட விட்டுட்டு ஆஃப் பண்ணி ஊற வச்சிட்டோம்னா சாயங்காலமாக திருப்பியும் வந்து ஆன் பண்ணி விட்டு இது காய வச்சிடலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா வந்து இது துவைச்சி முடிக்கிறதுக்குள்ளே மேலே வெய்ய வந்துடும், ரொம்ப டயர்டாகிடும் காய வைக்கிறதுக்குள்ளே. இதுமாதிரி சாயங்காலம் தான் இந்த வேலை. வாஷிங் மிஷின் வேறு க்ளீன் பண்ணணும், ரொம்ப டஸ்ட்டாக தான் வந்து இருக்குது. ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருக்கிறாங்க, வாஷிங் மிஷின் க்ளீனிங் வீடியோ வந்து போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நான் கண்டிப்பாக க்ளீன் பண்ணும்போது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
இப்போ இதில் என்னென்னமோ பண்ணுறிய வெற்றிக்குட்டி. ஸ்கூலில் வந்து ஐசிடி புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சிபியு, டிவிடி,
சிபியோட இதெல்லாம் இல்லை.
இன்னும் என்னென்னமோ இருந்தது, டூல்ஸ்லாம் இருந்தது. என்னென்ன டூல்ஸ் இருக்குது சொல்லு பார்ப்போம்.
ப்ரஷ் டூல், லைன், கலர்.
ம். இதில் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லு.
ஆ,
இதில் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லு. ஓ, அதில் தான் இருக்குது. அதில் தான் வச்சு சொல்லி கொடுக்குறாங்களா? பெயிண்ட்டு, அந்த பெயிண்ட்டு ஆப்பை வச்சு தான் சொல்லி கொடுக்குறாங்களா? ஆ,
இதனால ஒயிட் கலர்ல மூடும் மாற்ற முடியும்.
உன்னால் எல்லாமே முடியும், எனக்கு தெரியுமே. ஆ பண்ணு, உனக்கு தான் எல்லாமே தெரியுமே, அதான் எனக்கு தெரியுமே.
பண்ணவா? பண்ணி காமிக்கிறேன் நான்.
பண்ணிலாம் காமிக்க வேண்டாம் நீனு.
நான் இதை ஒயிட் கலர்ல மாத்திடுவேன் ஈஸியாவே.
உனக்கு எல்லாம் தெரியும், அம்மாவுக்கு தான் தெரியாது இதெல்லாம். உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
பண்ணவா?
நீ பண்ணுடி தங்கம். சரி, நீ வந்து ப்ராக்டிக்கலாகவே எனக்கு எல்லாமே சொல்லு. எக்ஸாமுக்கு வருது இல்லை, கொடுத்துருக்குறாங்களா? நோட்டில் எழுதி கொடுத்துருக்காங்களா? அந்த இது ஓப்பன் பண்ணு, பெயிண்ட்டு இதை ஓப்பன் பண்ணு, அது அப்புறமா மாற்றிக்கலாம். சூப்பர். ஆ, இதான் நல்லாயிருக்கு. க்ளோஸ் பண்ணாத. ஒயிட்டாக மாற்றிச்சே என் தங்கம்.
பாருங்க, இந்த லோகோ மட்டும் மாத்திக்கிறேன்.
தம்பி, நீ அதெல்லாம் பண்ண வேணாம், லோகோ பண்ண வேணாம். நீ எனக்கு அந்த டூல்ஸ் மட்டும் சொல்லு, நான் எழுந்திருக்கிறேன், நான் என் வேலையை பார்க்குறேன். டூல்ஸ் மட்டும் சொல்லு, ப்ராக்டிக்கலாக சொல்லிவிட்டு வேலை முடிஞ்சிடும்.
இது colour tool, shape tool, brush tool,
ஆ ah ah brush tool அதவா? அது ப்ரெஷ்ஷு. ஓகே. ம்
இது pencil tool, bucket tool, text tool, eraser tool,
ம் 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 ம்.
colour pick tool.
ஏ, அது Cursor அங்கே வச்சதும் உனக்கு அதை இப்போ வருது லெட்டர்ஸ், அதை பார்த்து சொல்கிறியா? கர்சர் இது, கர்சர்னா இது.
ஆ, காசுரா இதான் ஒயிட் கலர் கோடு.
ம் ம். அப்புறம்
அப்புறம்
வேற என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க?
வேற எதுவும் இல்லை.
அவ்வளோதானா? நோ.
இல்லையே கலர் மாற்றலாம்.
ஆ, அது தெரியும் எனக்கு. அம்மாவுக்கு பிள்ளைக்கு எல்லாம் தெரியுது, தங்க பிள்ளைக்கு. அப்போ வந்து ஆனது ஐசிடிக்கு வந்து படிக்க தேவையில்ல, இதிலே முடிச்சாச்சு. ம். ஆனால் ஸ்பெல்லிங் தெரியுமா எல்லாத்துக்கும்? நல்ல பிள்ளை. இப்போ டெஸ்ட் வைக்கிறேன் ஈவினிங். லோக்கோ வேணும் போ, உனக்கு பிடிச்சது எதாவது பண்ணு, அம்மாவுக்கு வேலை இருக்குது.
பேர் சொல்லுங்க அம்மா, சொல்லுங்க.
இதே கேம் விளையாடக்கூடாது வச்சு, அப்புறம் அம்மா வந்து மேம்கிட்ட சொல்லிவிடுவேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா சாதம் வடித்து முட்டைக்கோஸ் கூட் பண்ணியிருந்தேன். அவங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து புடலங்காய் பொரியல் பண்ணியிருந்தேன், அவ்வளோதான். தயிர் வாங்கியிருந்தேன், அது சாப்பிட்டுட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. மதியத்துக்கு இன்றைக்கி வந்து எங்களுக்கு மட்டும்தான் வந்து சிக்கன் வந்து பண்ணுறேன். நாளைக்கு சண்டே கொஞ்சம் வெளியில் போகிறோம், அதனால் நாளைக்கு நான்வெஜ் எதுவும் வந்து பண்ண முடியாது. அதனால் இன்றைக்கே வந்து நான் செய்கிறேன். சாதனா வந்து லாஸ்ட் டைமே வந்து சிக்கன் எடுக்கும்போது க்ரீன் சிக்கன் செஞ்சு தாங்கம்மான்னு சொல்லி கேட்டிருந்தேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புதினா மல்லி எதுவுமே இல்லை, அதனால் அன்றைக்கி வந்து அதை செஞ்சு கொடுக்க முடியல. சரி இன்றைக்காவது வந்து செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி காலையிலே சொல்லிட்டு போயிருந்தேன்.
அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் சிக்கன் தான் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரசம் வச்சு க்ரீன் சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொக்கு மாதிரி தான் வந்து பண்ண போகிறேன். ரச சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதான் வந்து தொட்டு சாப்பிட்லாம். ரச சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம் வந்து ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் வச்சுட்டேன். அந்த சாதம் வந்து பத்தாது, கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் ஒரு 5 நிமிஷமாவது இது வேகணும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மசாலா நம்ம வந்து அரைச்சிடலாம். க்ரீன் சிக்கனுக்கு வந்து என்னென்ன தேவைன்னு சொல்லிடுறேன். இது வந்து நான் எல்லாம் ஆரம்பத்தில் யூடியூப்பை பார்த்து தாங்க வந்து நான் கற்றுக்கிட்டது. அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதில் அப்புறம் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி நானே வந்து எனக்கு தோன்றதை வந்து செய்வேன். க்ரீன் சிக்கனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து புதினா, மல்லி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, அப்புறம் தக்காளி இதுக்கு தேவையில்லை. தக்காளிக்கு பதிலாக வந்து நம்ம தயிர் தான் வந்து சேர்க்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு வந்து வெங்காயம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது சிக்கன். 100 ரூபாய்க்கு தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ரசத்துக்கும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு சிஸ்டர் ரச ரெசிபி வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ரசப்பொடி இடித்து வச்சுருந்ததுனால அது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு தக்காளி, புளி கொஞ்சமாக, தேவையான அளவுக்கு உப்பு, பூண்டு பல் வந்து ஒரு 10 பல் இடித்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக மல்லித்தழை, கருவேப்பிலை வந்து தாளிக்கும் போது வந்து போட்டுக்க வேண்டியது. இதில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரசம் வந்து இந்த மெத்தடில் தான் வந்து வைக்கிறேன். ரசப்பொடி இல்லாத அன்றைக்கி என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா மிக்ஸி ஜாரில் மிளகு, ஜீரகம், பூண்டு பல், காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழை சேர்த்துப்பேன். அப்படி இல்லைன்னா விதை மல்லி இருக்கு இல்லைங்களா, அது ஒரு 4 வெந்தயம், 4 துவரம் பருப்பு. பருப்பு தண்ணி சேர்க்குற மாரி இருந்ததுன்னா பருப்பு சேர்க்க மாட்டேன். பருப்பு தண்ணி இல்லாத அன்னைக்கு துவரம் பருப்பு வந்து சும்மா ஒரு 4 வந்து சேர்த்துப்பேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம் நிறையவே சேர்த்து மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் ரசம் கொட்டி வச்சுப்பேன். தக்காளி கரைச்சி விட்டு இப்படி தான் நான் வந்து ரசம் பண்ணுறது. தக்காளி ரசம், மிளகு ரசம் இப்படி தான் வந்து பண்ணுவேன். இன்னொரு மெத்தடும் இருக்குது, நான் அதை நெக்ஸ்ட் டைம் செய்யும் போது வந்து நான் செஞ்சு காமிக்கிறேன். வேப்பம்பு ரசம் இருக்குது, மொச்சக்கொட்டை ரசம் இருக்குது, கொள்ளு ரசம், அது எல்லாமே நான் செய்யும் போது நான் ஷேர் பண்ணுறேன். இது நல்லா வந்து கரைச்சிக்கணும். இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு விட்ட வேண்டியதான். கொதி வரும்போது கடைசியாக தான் நான் பெருங்காயத்தூள் வந்து சேர்க்குவேன். ரசம் கூட்டி வச்சாச்சு. இதை கடைசியாக தாளிச்சிக்க வேண்டியதான். 12:30 மணிக்குள்ளே சமையலை முடிக்கணும். ஏன்னா சாதனா போய் வந்து கூட்டிகிட்டு வரணும். அவளுக்கு இன்றைக்கி ஆஃப் டே தான் வந்து ஸ்கூலு. சாதம் வெந்துருச்சு. இப்போ வடித்து விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். நாங்கள் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா சாதம் வந்து வடித்து தான் சாப்பிட்றது, குக்கரில் வைக்க மாட்டேன். அதேமாரி வந்து நான் அரிசியை வந்து ஊற வைக்க மாட்டேன். சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சு வடிப்பாங்க. அது எதுக்காக அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் அதுவும் பண்ண மாட்டேன். தண்ணி வந்து ஒரு நாள் வந்து டைம் இருந்தால் கொதிக்க வச்சு அரிசியை போடுவேன். சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி களைஞ்சி தண்ணி எல்லாம் ஒன்றா சேர்த்து அடுப்பில் வச்சு இறக்கி வச்சிருவேன். அவ்வளோதான். டைமுக்கு தகுந்த மாரி தான் சாப்பாடு அதை எப்படி வடிப்பாங்கிறது.
இதுக்கு கடகடன்னு மசாலா அரைச்சிடலாம். ஏன்னா கரண்ட் காலைலேருந்து போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டுருக்கு. பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கிறது எல்லாமே வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். புதினா மல்லி சாப்பிடாத பசங்களுக்கு நீங்கள் இதை மாரி கூட செஞ்சு கொடுக்கலாம். சிக்கனில் மட்டும் கிடையாதுங்க, உருளைக்கிழங்குலையும் செய்யலாம். காரக்கரணை, அதாவது கருணக்கிழங்கும்பாங்க இல்லைங்களா, கருணக்கிழங்கு அதில் கூட வந்து நம்ம செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்சி வந்து சரி பண்ணியாச்சு. என்ன ஒன்று ரொம்ப ஓவராக வந்து சத்தம் கேட்குது. ஆனால் அரைக்கிறது நல்லா மைய அரைக்குது. ரொம்ப ஓவராக சத்தம் கேட்குது, என்னன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மசாலா அரைக்கும் போதே வந்து அவ்வளோ ஒரு வாசனையாக வந்து இருக்குங்க. இந்த பானிபூரிக்கு வந்து பானி தண்ணி அரைப்போம் இல்லைங்களா, இந்த புதினா மல்லி சேர்த்து அரைப்போம் இல்லைங்களா, அந்த வாசனையாக இருக்குது. அப்படியே இருக்கட்டும். சிக்கனை வந்து பவுலில் மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச விழுது, இந்த பச்சை மிளகா வந்து பார்த்திங்கன்னா செம்ம காரமாக இருக்குது. அதனால் வந்து மற்ற ஸ்பைசஸ் போடும்போது வந்து பார்த்து தான் போடணும். தயிர் இது 2 ஸ்பூன்லேருந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம் அரை கிலோவுக்கு. இருக்கிறத சேர்த்துக்கிறவங்க தான், என்ன இருக்குதோ அதை வச்சு தான் வந்து சமையல், நம்மளோட சமையல்லாம். அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், சீரகத்தூள். இதில் வந்து கொட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் கொட்டுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு ஓப்பன் பண்ணிட்டு தான் வந்து கொட்டுறேன். இது ஒரு அரை ஸ்பூன் இருந்தால் போதும். கரம் மசாலா இருந்தால் போட்டுக்கலாம், என்கிட்ட கரம் மசாலா இல்லை, அதனால் சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். அதுவும் ஒரு அரை ஸ்பூன். மிளகா காரம் ஏற்கனவே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால் தனி மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கிறேன். காரம் பத்தலைன்னா தேவைன்னா இடையில சேர்த்துக்க வேண்டியதான். அவ்வளோதான் மசாலா. இப்போ நம்ம இதை பெசரி வச்சிடலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஊறுனதுக்கப்புறம் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து அந்த மசாலா எல்லாமே இந்த சிக்கனில் வந்து நல்லா இறங்கும். இதுக்கு தக்காளிக்கு பதிலாக தான் நம்ம வந்து தயிர் சேர்க்குறோம். அவ்வளோதான், அது ரெடி ஆகிடுச்சு. நம்ம இது ஒரு 10 நிமிஷம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அந்த கேப்பில் ரசம் வந்து தாளித்து விட்டுடலாம். லைட்டரை வச்சு போய் தேடுவேங்க, அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு இருப்பானா. அந்த ஸ்டவ் கீழே தான் இருக்கும். நான் அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு உட்காந்துருப்பேன் இந்த லைட்டரும் கற்பூரியும். தம்பி ஃப்ரிட்ஜில் கருவேப்பிலை இருக்குதுடி, ஒரு பாக்ஸில் எடுத்துட்டு வாடி. தங்கம் தங்கம் எடுத்துட்டு வாடி.
தம்பி சீக்கிரம் எடுத்துட்டு வா. ரசம் வந்து தாளித்து விட்டுட்டு இதே அடுப்பில் வந்து வெங்காயத்தை வதக்கிட்டு இருந்தோம்னா அதுக்குள்ளே வந்து சிக்கன் வந்து ஊறிடும். பசங்களுக்கு எப்போவுமே இந்த சாதம் வடிக்கிற கஞ்சி வந்து கொடுத்துருவேன், லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு. ரொம்ப நல்லது இது. டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க காலையில் எஞ்சி டீ காஃபி குடிக்கலைன்னா அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கஞ்சி தண்ணி வந்து ஆற்றி கொடுத்துருவேன், குடிச்சிட்டு போயிடுவாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த கேரட்டு பீட்ரூட்டு ஜூஸ் அது வந்து 1 to 1 நாளோ இல்லை 2 நாளைக்கு ஒரு நாளோ அதை ரெகுலராக அதையும் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்க வேண்டியது. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தானே. இதை நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். சில பேர் ரசம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொள மொளன்னு கொதி வரும்போதே ஆஃப் பண்ணிவிடுவாங்க. நான் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணுவேன், அது நல்லாயிருக்கும். அது ரசம் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நான் ரொம்ப சேர்க்கல, ஒரு 1/4 கிளாஸ் தான் தண்ணி சேர்த்தேன். அந்த மிக்ஸி ஜார் கழுவுன தண்ணி தான் சேர்த்தேன். இது தண்ணி தேவையில்லை ரொம்ப, ஏன்னா நான் கொஞ்சம் ஒரு நல்லா திக்கான தொக்கு பதத்துக்கு தான் ரெடி பண்ணுறதுனால தண்ணி ரொம்ப சேர்க்கல. இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியை தான் விடுது. கொஞ்சம் மீடியம் ஹை ஃப்ளேமே வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ரெடி பண்ணி இறக்கிட வேண்டியதான். கடைசியாக மல்லித்தழையெல்லாம் சேர்த்து இறக்கிக்கலாம். இது ரச சாதம் சாம்பார் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கன் வந்து ரொம்ப ஓவர் குக் ஆகக்கூடாது, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து மீடியம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. வழக்கம் போல் சிங்கில் ஒரு 4-5 பாத்திரம் கிடந்தது, அதையும் வந்து விளக்கி வச்சாச்சு. நம்மளுக்கு சமையல் வேலை செய்யும் போது நம்மளுக்கு கிச்சன் கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கணும். கடகடன்னு இந்த வேலையை வந்து முடிச்சாச்சு. சிக்கன் ரெடி ஆகிடுச்சுன்னா மணி என்ன 11:40 தான் ஆகுது. சிக்கன் ரெடி ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு வீடியோ அப்லோட் பண்ணுற வேலை இருக்குது, அப்லோட் பண்ணிவிட்டு சாதனம் கூட்டிகிட்டு வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். எங்கள் அம்மா எப்போதுமே இது மூடும் போதெல்லாம் எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் தான் வரும். எப்போதுமே வந்து இப்படி மூடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இப்படி கவுத்து வச்சு தான் வந்து மூடணும்பாங்க. எதுக்காக சொல்லுவாங்கன்னா, இப்போ நம்ம இப்படி மூடணும்னா இப்படி எடுத்து இப்படி கவுத்து வைக்க மாட்டோம் இல்லைங்களா, இப்படி எடுத்து டக்குன்னு இப்படி தான் வைப்போம். அப்புறம் அந்த வேர்வை தண்ணி ஃபுல்லாக கீழே தான் வந்து படும். அதனால தான் இப்படி மூடி இருந்தோன்னா இப்படி எடுத்து இப்படி கீழே வைப்போம், தண்ணியெல்லாம் இதுக்குள்ளேயே தான் நிற்கும். அதுக்காக தான் அப்படி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னு இது வரைக்கும் கேட்டது கிடையாது எங்கள் அம்மாட்ட. இப்படி மூடாத, இப்படி மூடு, இப்படி மூடாத, இப்படி தான் மூடணும்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா எப்போதுமே.
ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக இருக்குதுங்க. பார்க்கும்போதே ஆசையாக இருக்குது சாப்பிடணுன்னு. இருந்தாலும் பாப்பாவெல்லாம் அழைச்சிட்டு வந்து எல்லாம் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிட போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் கெட்டியாகிடும். அதனால் இதுவே கரெக்டாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்மையாக இருக்குது, வேறு லெவல். டைம் வந்து பார்த்திங்கன்னா மணி கரெக்டாக அது 5 நிமிஷம் லேட்டு, 12:05 ஆகுது. நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கிளம்பி போனால் கரெக்டாக இருக்கும். போய் கூட்டிகிட்டு வந்து உடனே சாப்பிட வேண்டியதான். வெற்றிக்குட்டி போகலாமா? டைம் ஆயிடுச்சு. அக்கா கூப்பிட போகலாமா? அடி போகலாமா? நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை. என்ன காலையிலேருந்து குளிக்காமல் இருக்குது. நல்ல பிள்ளை. நல்ல பிள்ளை. சரி, ஒரு அடி டியூஷன் போகும்போது குளிச்சிக்கலாமாடி? ஆ, இப்போ எதுக்கு என்ன ஆச்சே?
நேரம் எடுக்கலையே.
கையை வந்து தட்டி விட்ட வலிக்குது வலிக்குது.
ஹைஃபை தானே போடுறேன்.
ஹைஃபை தான் போடுறேன். சரி, டியூஷன் போகும்போது ஒரு அடி குளிச்சிக்கலாம், வேறு ட்ரெஸ் போட்டுக்கலாம். சரி வாங்க வாங்க, போய் கூட்டிகிட்டு வரலாம் வாங்க. டிவி ஆஃப் பண்ணுங்க போகலாம். இன்றைக்கி சிக்கனுங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சீக்கிரமாகவே வந்து சாப்பிட்ருவோம். அதெல்லாம் செஞ்சு வச்சு வந்து நம்ம காவு காக்கக்கூடாது, உடனே வந்து சாப்பிட்ருந்தோம். சாதனாக்காக தான் வெயிட்டிங். அவளை கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா எல்லாம் ஒன்றா உட்காந்து வந்து சாப்பிட தான் போகிறோம். இன்றைக்கி என்னன்னு தெரியல, நல்லா வந்து வெய்ய அடிச்சிட்டு இருக்குங்க.
டேய்.
அதனால தான் வந்து மேலே ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிட்டு தான் வந்து போனேன். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இப்போ ஆடி மாதம் பிறந்திருக்கனால எல்லா அம்மன் கோயிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல திருவிழா கோலம் தான் வந்து இருக்குது. இப்போ வெற்றி சாதனா ஸ்கூல் பக்கத்துலேயே அம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து இப்போ திருவிழா வந்து வருது. அதுக்கு தான் கரகம் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. நான் அப்படியே வண்டி நிப்பாட்டி அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
ஆ.
அவள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வரத்துக்குள்ளே நான் எல்லாமே கொண்டு வந்து ஹாலில் வச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் உடனே இன்றைக்கி டியூஷனுக்கு வந்து போகணும். இன்றைக்கி அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவள் கேட்ட க்ரீன் சிக்கன் தான் வந்து பண்ணியிருந்தேன். ரசம் வச்சுருந்தேன். காலையில் வடித்த சாதமும் கொஞ்சம் இருந்தது. அதனால இப்போ கம்மியாக வந்து சாப்பாடு வந்து வடிச்சிருந்தேன். இந்த வானலில் வந்து பெரட்டின சாதம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
வெற்றிக்குட்டி, வாங்க சாப்பிடலாம்.
கொஞ்சம் சாதம் போட்டு பெரட்டி நம்ம இப்போ வீட்டுக்கு வந்த பப்பு குட்டிக்கும் அதில் கொஞ்சம் 2-3 பீஸு எலும்புலாம் போட்டு பிசைஞ்சு அதுக்கும் வச்சாச்சு. நாங்களும் சாப்பிட்டதுக்கப்புறமா அப்புறம் முக்கியமாக வந்து இதேமாரி டைரெக்டாக வீடியோவில் வந்து பேசிட்டு வந்து நான் வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறது உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கா பிடிக்கலையாங்கிறது கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது பிடிச்சிருந்தா கண்டினியூஸாக இதேமாரி போடுறதுக்கு வந்து நான் ட்ரை பண்ணுறேன்.
இன்றைக்கி காலையிலேருந்து மதியம் வரைக்கும் என்னுடைய வேலைகள் எல்லாம் இன்றைக்கி இப்படி தாங்க வந்து போயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த vlog வந்து இன்றைக்கி இதோட நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlogல வந்து பார்க்கலாம்.